வணக்கம். Facebookல பிஸ்னஸ் பேஜ் வச்சிருக்கிற நண்பர்களுக்கு இந்த தகவல். என்னோட ஐடியில ஒரு சில பிஸ்னஸ் பேஜஸ் இருக்குது. அதில் வந்து சில பேஜ்களுக்கு மட்டும் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு Facebook side பேனல்லேருந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்துருந்துச்சு. ஸ்க்ரீனில் இருக்கிற மாதிரி 24 hours left we require additional details அப்படிங்கிற மாதிரி ஒரு நோட்டிஃபிகேஷனோடு வந்துருந்துச்சு. அதில் வந்து சில கைட்லைன்ஸ் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணல, அதனால் இந்த பேஜ் வந்து அட்மினுக்கு மட்டும்தான் விசிபிளாக இருக்கும். 24 ஹவர்ஸ் டைம் இருக்குது, அதுக்குள்ளே நீங்கள் வந்து சில டீட்டெயில்ஸ்லாம் சப்மிட் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த பேஜை ரிட்ரைவ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்துருந்துச்சு. அது வந்து Facebook பக்கத்துலேருந்து வந்திருக்கா அப்படின்னு வெரிஃபை பண்ணும்போது அது வந்து ஒரு பேஜ்லேருந்து வந்துருந்துச்சு. அதில் ஒரு சில பேஜஸ்க்கெலாம் வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் போயிருக்கிற மாதிரி காட்டுச்சு. அதில் சொல்லியிருந்த மாதிரி அட்மினுக்கு மட்டும்தான் விசிபிளாக இருக்கான்னு சொல்லிட்டு நான் வேறு டிவைஸில் லாகின் பண்ணி பார்க்கும்போது நம்ம பேஜ் விசிபிளாக தான் இருந்துச்சு. ஸோ அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி பார்க்கும்போது பிசியில் போட்டு நான் வெரிஃபை பண்ணலான்னு பார்க்கும்போது அதில் ஒரு கைட்லைன் வீடியோவும் கொடுத்துருந்தாங்க. அதில் என்ன அப்படின்னா, இதுக்கு வந்து ஒரு லேப்டாப் வேணும், அதில் வந்துட்டு ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க, அதில் வந்து உங்கள் Facebook வந்து லாகின் பண்ணிவிட்டு ப்ரௌசரில் ரைட் கிளிக் பண்ணி இன்ஸ்பெக்டில் போய்ட்டு நம்ம உங்கள் ப்ரௌசரோட குக்கீஸ் அண்டு எக்ஸஸ் ரெக்கார்ட்ஸ் இதெல்லாம் வந்து காப்பி பண்ணி அந்த ஃபார்மில் சப்மிட் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு வெரிஃபிகேஷன் மெயில் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கைட்லைன் வந்து அந்த வீடியோவில் இருந்துச்சு. ஸோ Facebookல இந்த மாதிரியெல்லாம் எந்த டீட்டெயில்ஸும் கேட்க மாட்டாங்க. அதில் வந்து பேஜ் வந்து டைரெக்டாக பிளாக் பண்ணிடுவாங்க. ஸோ Facebookலேருந்து இந்த மாதிரி குக்கீஸ்லாம் யாரும் வந்து கேட்க மாட்டாங்க. ஸோ இது வந்து ஸ்கேம் தான் அப்படின்னு கிளியர் ஆயிடுச்சு. ஸோ நண்பர்கள் யாருக்காவது இந்த மாதிரி நோட்டிஃபிகேஷன் வந்துருந்துச்சு அப்படின்னா யாரும் அந்த டீட்டெயில்ஸ்லாம் வந்து அவங்களுக்கு அனுப்ப வேண்டாம். ப்ரௌசர் டீட்டெயில்ஸ் மூலமாக வந்து நம்மளோட பாஸ்வேர்ட்ஸ் எல்லாமே வந்து அவங்களுக்கு சப்மிட் ஆயிரும். இதில் நம்ம இப்படி பண்ணணும் அப்படின்னா இப்படிப்பட்ட நோட்டிஃபிகேஷன் யாருக்காவது வந்துருந்துச்சுன்னா அதை ஜஸ்ட் இக்னோர் பண்ணிடுங்க. Thank you.